மகாபாரதத்தில் சொல்லப்படாத வாழ்வியல் தத்துவங்களே இல்லை. அன்றாடம் நாம் கடந்து வரும் விஷயங்களையும் அதை நாம் கையாள வேண்டிய விதத்தை பற்றியும் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு கூறுவது போல உலக மக்களுக்கு எடுத்துரைக்கிறார். ஒரு சமயம் ஸ்ரீகிருஷ்ணர் தனது சகோதரர் பலராமர் மற்றும் அர்ஜுனனுடன் அடர்ந்த வனத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். நடு இரவாகி விட்டது. மூவரும் ஓரிடத்தில் தங்கிவிட்டு விடிந்ததும் பின்பு செல்லலாம் என்று எண்ணினர். வனத்தில் துஷ்ட மிருகங்களின் நடமாட்டம் அதிகம் இருக்கும் என்பதால் மூவரும் ஒரே நேரத்தில் தூங்கக்கூடாது என்றும் ஜாமத்திற்கு ஒருவராக காவல் இருக்க வேண்டும் என்றும் முடிவு செய்தனர். அதன்படி ஸ்ரீகிருஷ்ணரும் பலராமரும் தூங்க செல்ல அர்ஜுனன் காவல் இருந்தான். அப்போது திடீரென புகை மண்டலம் சூழ்ந்தது. அதிலிருந்து ஒரு பயங்கர உருவம் வெளிப்பட்டது. அகன்ற நாசியும் தூக்கிய பற்களும் முட்டை கண்களுமாக இருந்தது அந்த உருவம். மரத்தடியில் இருவர் தூங்குவதையும் அதற்கு ஒருவன் காவல் இருப்பதையும் கண்ட அந்த உருவம் தூங்கும் இருவரின் அருகில் சென்றது. அதை கண்ட அர்ஜுனன் கோபத்துடன் அதை தடுத்தான். அப்போது அவ்வுருவம் அவ்விருவரையும் தான் கொல்லப் போவதாகவும் அதற்கு அர்ஜுனன் துணை செய்ய வேண்டும் என்றும் கேட்டது. அதை கேட்ட அர்ஜுனன் கோபமிக கொண்டு அந்த உருவத்தை தாக்கினான். அர்ஜுனனின் கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவத்தின் பலமும் அதன் வடிவமும் பெருகியது. அர்ஜுனன் ஆக்ரோஷத்தோடு அதனுடன் போரிட அது பூதாகாரமாய் விளங்கியது. அர்ஜுனனை பலமாக தாக்கிவிட்டு மறைந்தது. இரண்டாம் ஜாமம் தொடங்கவும் பலராமரை எழுப்பிவிட்டு அர்ஜுனன் தூங்க சென்றான். பலராமர் காவல் இருந்தார். அப்போது மீண்டும் அந்த உருவம் அங்கு தோன்றி அர்ஜுனனிடம் கூறியது போல பலராமரிடம் கூறியது. அதை கேட்டு கோபம் கொண்ட பலராமர் அதனுடன் சண்டையிட்டார். அவ்வுருவம் அடிபணிவதாக இல்லை. பலராமரின் கோபம் அதிகமாக அதிகமாக அவ்வுருவத்தின் பலமும் அதன் வடிவமும் பெரிதானது. பின் பலராமரையும் பலமாக தாக்கிவிட்டு அந்த உருவம் மறைந்துவிட்டது. மூன்றாம் ஜாமம் தொடங்கவும் பலராமர் கிருஷ்ணரை காவலுக்கு எழுப்பிவிட்டு படுக்க சென்றார். அப்போதும் அப்பொல்லாத உருவம் தோன்றியது. அதை பார்த்த கிருஷ்ணர் கடகடவென சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் என்றது அவ்வுருவம். உனது தூக்கிய பற்களும் அழகான முட்டை கண்களையும் கண்டுதான் என்றார் சிரிப்பை அடக்க முடியாமல். அவர் தன்னை கேலி செய்வதைக் கண்டு ஆக்ரோஷத்துடன் அது சண்டை போட்டது. கிருஷ்ணரோ புன்னகையை மாற்றாமலேயே சண்டை போட்டார். கிருஷ்ணர் சிரிக்க சிரிக்க அவ்வுருவத்தின் பலமும் அதன் வடிவமும் குறைந்து கொண்டே வந்தது. கடைசியில் அவ்வுருவம் சின்னஞ்சிறு புழுவாக மாறி தரையில் நெளிந்தது. ஸ்ரீகிருஷ்ணர் அப்புழுவை எடுத்து ஒரு துணியில் முடிந்து வைத்தார். பொழுது விடிந்தது. பலராமரும் அர்ஜுனனும் எழுந்தனர். இருவரும் இரவில் ஒரு பயங்கர உருவம் வந்ததும் அவர்களை தாக்கியதும் அவ்வுருவம் வளர்ந்து வளர்ந்து பின்னர் பெரியதாகியது என்பது பற்றியும் பேசினர். அப்போது கிருஷ்ணர் துணியில் முடிந்திருந்த புழுவை காட்டி, நீங்கள் இருவரும் தீவிரமாக சண்டை போட்ட உருவம் இதுதான் என்றார். பலராமனும் அர்ஜுனனும் மிகவும் ஆச்சரியத்துடன் அதை பார்த்து அது எப்படி சாத்தியமானது என்று கேட்டார்கள். அதற்கு மாயக்கண்ணன், நீங்கள் அதனுடன் சண்டை போடும்போது கடுமையாக கோபப்பட்டீர்கள். உங்களது கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் பலமும் வடிவமும் அதிகரித்தது. நான் சிரித்துக்கொண்டே சண்டை போட்டதால் இதன் பலமும் வடிவமும் குறைந்து கொண்டே வந்து பின்பு ஒரு புழுவாக மாறிவிட்டது. வம்பு சண்டைக்கு வருபவனை விட்டு புன்னகையோடு வெளியேறி விலகியிருந்து விட்டால் அவன் புழுவுக்கு சமமாகி விடுகிறான். கோபத்தை குறைப்பவனே ஞானி என்றார் கிருஷ்ணர்.
ஸ்ரீகிருஷ்ணரின் இந்த உபதேசம் நமக்கும் பொருந்தும். நம்மையும் நம் நேரத்தையும் வீணடிக்கும் அற்ப விஷயங்களிலிருந்து நாம் ஒதுங்கி சென்றாலே நம்முடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.